வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2029 ஜனாதிபதி பதவியை விட்டு வெளியேறிய உடனேயே அவருக்கு எதிராக ஒரு குற்றவியல் வழக்கு தொடரப்படும் என்று முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
2016 தற்போதைய சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் வெள்ளம் ஒரு இயற்கை பேரழிவாக இருந்தாலும் அதனால் ஏற்படும் துன்பங்களை நீக்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு என்று கூறினார். 2024 ஜனாதிபதி தேர்தல் மேடையில் வெள்ள கட்டுப்பாட்டை நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்ய முடியும். ஆனால் அவ்வாறு செய்யாதது கொலை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அதை செய்வோம் என்று கூறினார். வெள்ளத்தின் தீவிரத்தை அறிந்தும் அவர் அதை செய்யவில்லை. எனவே ஜனாதிபதி மீது குற்றவியல் அலட்சியத்திற்காக வழக்கு தொடரலாம். ஆனால் இப்போது அவருக்கு ஜனாதிபதி விலக்கு இருப்பதால் அவர் மீது வழக்கு தொடர முடியாது. ஆனால் 2029 அவர் ஜனாதிபதி பதவியை விட்டு வெளியேறிய பிறகு அவர் மீது குற்றவியல் அலட்சியத்திற்காக வழக்கு தொடரப்படும். அவரது குற்றத்தை நிரூபிக்க எங்களிடம் ஆதாரங்கள் உள்ளன. எனவே 2023 முதல் 2035 வரை சிறையில் அமர்ந்து நான் ஏன் இவ்வளவு பொய் சொன்னேன் என்று சிந்திக்க உங்களுக்கு வாய்ப்பளிப்போம் என்று நாங்கள் உறுதியளிக்கின்றோம் என்று தெரிவித்திருந்தார்.
தமிழ் மக்களை வெட்டி கொல்ல வேண்டும் என கூறிய அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு பிடிவிராந்து பிறப்பித்து வெளிநாட்டுக்கு செல்வதற்கு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது.
குறித்த உத்தரவை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் நேற்றைய தினம் பிறப்பித்துள்ளார். இந்த நிலையில் வழக்கை எதிர்வரும் ஜனவரி மாதம் 26ஆம் திகதிக்கு ஒத்திவைத்துள்ளார். கடந்த 2023 10/23 திகதி ஊடகங்களுக்கு சுமணரட்ன தேரர் வழங்கிய செவ்வியின் போது வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டிக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். இதையடுத்து தேரர் தெரிவித்த இந்த வன்முறையான கருத்துக்கு எதிராக 2023 10/27 திகதி கொழும்பு புறக்கோட்டை காவல் நிலையத்தில் சட்டத்தரணி தனுக்க ரணஞ்சக என்பவர் முறைப்பாடு செய்ததுடன் சிவில் மற்றும் அரசியல் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழ் உள்ள சட்டத்தின் அடிப்படையில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபருக்கு கோப்புக்கள் அனுப்பப்பட்ட நிலையில் கடந்த மாதம் சட்டமா அதிபர் திணைக்களம் குறித்த தேரரை கைது செய்யுமாறு அறிவித்தல் வழங்கியது. இந்த நிலையில் குறித்த வழக்கு கடந்த 8/12/2025 திங்கட்கிழமை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுக்கப்பட்ட போது குறித்த தேரர் நீதிமன்றில் சமூகம் அளிக்காத நிலையில் வழக்கு தொடுநர் சார்பாக முன்னிலையாகிய சட்டத்தரணி சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அறிவுரையின்படி குறித்த தேரரை இதுவரை கைது செய்யப்படவில்லை என்று நீதவான் கவனத்துக்கு கொண்டு வந்தார். இதனையடுத்து நீதவான் அடுத்த வழக்கு தவணை எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் குறித்த தேரரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறையினருக்கு உத்தரவிட்டதுடன் குறித்த தேரரை இதுவரை நீதிமன்றில் ஏன் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்று மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதவான் கட்டளையிட்டார்.
நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தது. மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
2025ஆம் கல்வியாண்டின் மூன்றாம் பாடசாலை தவணைக்காக தவணை பரீட்சைகளை நடத்த வேண்டாம் என்று வெளியிடப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களை கட்டாயம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
அதன்படி 6ஆம் தரம் முதல் 10ஆம் தரம் வரையான மாணவர்களுக்கான மூன்றாம் தவணை பரீட்சைகளை நடத்த வேண்டாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், குறிப்பாக அனைத்து பாடசாலை அதிபர்களும் இந்த அறிவுறுத்தலை கட்டாயமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் மாணவர்களை அடுத்த தரங்களுக்கு உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் 11ஆம் தர மாணவர்களுக்கான மூன்றாம் தவணை பரீட்சையை நடத்த முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
டிட்வா புயலால் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்களின் பிறப்பு மற்றும் திருமண பதிவு சான்றிதழ்கள் அளிக்கப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயக திணைக்களம் உறுதிப்படுத்தியுள்ளது.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு புதிய பிறப்பு மற்றும் திருமண சான்றிதழ்களை வழங்குவதற்காக நடமாடும் சேவை திட்டங்கள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் திருமதி சசிதேவி ஜல்தீபன் தெரிவித்துள்ளார். அண்மைய பேரிடரால் பாதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட 2.2 மில்லியன் மக்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் இந்த முக்கியமான ஆவணங்களை இழந்துள்ளதாக அத்திணைக்களம் மதிப்பிட்டுள்ளது. இந்த முயற்சியின் கீழ் பேரிடரால் பாதிக்கப்பட்ட 22 மாவட்டங்களில் பதிவுச் சான்றிதழ்கள் இலவசமாகவும் ஒரு நாள் துரித சேவை மூலமாகவும் வழங்கப்படுகின்றன. அத்துடன் மண் சரிவு மற்றும் வெள்ளத்தில் உயிரிழந்த அல்லது காணாமல் போன நபர்களுக்கான மரண சான்றிதழ்களை வழங்குவதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அரசின் கிளீன் sri lanka திட்டத்தின் கீழ் சில பகுதிகளில் நடமாடும் சேவை திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். சான்றிதழ்கள் வழங்குவதற்கு அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் தேவையான ஆதரவை வழங்கி வருவதாகவும் சில சந்தர்ப்பங்களில் அரசாங்க சார்பற்ற நிறுவனங்களும் உதவி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதுவரை கொட்டாவ மற்றும் கண்டி மாவட்டத்தில் நடமாடும் சேவை திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. பிறப்பு மற்றும் திருமண சான்றிதழ்கள் இல்லாதவர்கள் குறித்த தரவுகளை மாவட்ட துணை பதிவாளர் தற்போது சேகரித்து வருகின்றனர். அடுத்த ஆண்டு ஜனவரி மாத இறுதிக்குள் இந்த பதிவேடுகளை வழங்கும் பணியை நிறைவு செய்ய திணைக்களம் இலக்கு நிர்ணயித்துள்ளதாக பதிவாளர் நாயகம் மேலும் தெரிவித்தார்.
தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் இன்று சென்னைக்கு சென்று அங்கு முக்கிய சந்திப்புகளில் ஈடுபட உள்ளனர். இந்த தகவலை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் MP, பொ ஐங்கரநேசன், கஜேந்திரன், சுரேஷ், சுகாஸ், உத்தியோகபூர்வ பேச்சாளர் காண்டீபன், பிரச்சார செயலாளர் ஆகியோர் இவ்வாறு செல்ல உள்ளனர். இது தொடர்பில் கஜேந்திரகுமார் MP கூறியுள்ளதாவது: சமஷ்டி அரசியல் யாப்பனை கொண்டு வருவதற்கான அழுத்தங்களை சர்வதேச சமூகம் கொடுக்க வேண்டும். அந்த வகையில் பிராந்திய வல்லரசாகிய இந்திய அரசு இலங்கை மீது அழுத்தங்களை ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறான நிலையை ஏற்படுத்த தமிழக அரசியல் தலைவர்கள் குரல் கொடுக்க வேண்டிய அவசர தேவை எழுந்துள்ளது. தமிழ் மக்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வாக sri lanka அரசு ஐக்கிய ராச்சிய அரசியல் யாப்பினை திணிப்பதற்கான நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இந்த நிலையில் அதனை தடுத்து தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வாக தமிழர் தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஷ்டி அரசியல் யாப்பினை கொண்டு வருவதற்கான அழுத்தங்களை சர்வதேச சமூகம் கொடுக்க வேண்டும். அந்த வகையில் பிராந்திய வல்லரசாகிய இந்திய அரசு இலங்கை மீது அழுத்தங்களை ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறான நிலையை ஏற்படுத்த தமிழக அரசியல் தலைவர்கள் குரல் கொடுக்க வேண்டிய அவசர தேவை எழுந்துள்ளது. இந்நோக்கத்திற்காக தமிழக அரசியல் தலைவர்களை சந்தித்து இவ்விடயங்களை தெளிவுபடுத்தி அவர்களது ஆதரவை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் சென்னை சென்று அரசியல் தலைவர்களுடன் இவ்வாரம் சந்திப்புகளில் ஈடுபட உள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
அர்ஜென்டினா கால்பந்து அணியின் கேப்டனும் மற்றும் 8 முறை உலகின் சிறந்த கால்பந்து வீரர் விருதை வென்றவருமான லியோனல் மெஸ்ஸி தனது இன்டர் மியாமி அணியினருடன் மேற்கொண்டிருந்த 3 நாள் சுற்றுப்பயணம் நிறைவடைந்துள்ளது.
3 நாள் சுற்றுப்பயணத்தில் முதலாவதாக கொல்கத்தாவில் தனது முழு உருவ சிலையை அவர் திறந்து வைத்துள்ளார். இதையடுத்து சால்சேக் ஸ்டேடியத்திற்கு சென்ற மெஸ்ஸி அங்கு கூட்டம் அதிகம் இருந்ததால் பாதுகாப்பு பிரச்சினை காரணமாக அங்கிருந்து சிறிது நேரத்திலே வெளியேறியுள்ளார். அடுத்ததாக ஹைதராபாத் சென்ற மெஸ்ஸி அங்கு தெலுங்கானா முதல் மந்திரி ரேவந்த் ரெட்டியுடன் கால்பந்து ஆடியுள்ளார். இதனையடுத்து இரண்டாவது நாள் பயணமாக அவர் மும்பை சென்றுள்ளார். இதன்போது மெஸ்ஸிக்கு தனது கையெழுத்திட்ட பனியனை நினைவு பரிசாக டெண்டுல்கர் வழங்கியுள்ளார். இங்கு மெஸ்ஸி ஒரு மணி நேரம் செலவிட்டுள்ள நிலையில் இதனையடுத்து மெஸ்ஸி மூன்றாவது நாள் சுற்றுப்பயணமாக டெல்லி சென்றுள்ளார். மும்பையில் இருந்து டெல்லி வந்தடைந்த மெஸ்ஸியும் அவரது குழுவும் அருண் ஜெட்லி மைதானத்தில் நடந்த நிகழ்வில் பங்கேற்றுள்ளனர். இதையடுத்து மாலை 4 மணிக்கு பிறகு நடந்த இந்த நிகழ்வில் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் தலைவர் ஜெய்சா இந்திய கிரிக்கெட் அணியின் 10வது எண் ஜெர்சியை மெஸ்ஸிக்கு பரிசளித்துள்ளார். மேலும் 2026ஆம் ஆண்டு இந்தியாவில் நடைபெறவுள்ள T20 உலகக்கோப்பைக்கான டிக்கெட்டை பரிசாக வழங்கி அவரை போட்டிகளை காண வருமாறு நேரில் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த நிலையில் அவர்களின் பயணமும் முடிவடைந்து அவர்கள் புறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஹங்குராங்கெத்த பகுதியில் அனர்த்த நிவாரண பணிகளில் ஈடுபட்டிருந்த sri Lanka இராணுவத்தினர் நிலச்சரிவால் சேதமடைந்த வீட்டின் இடிபாடுகளில் இருந்து பணம் மற்றும் தங்க நகைகளை மீட்டுள்ளனர்.
ஹங்குராங்கெத்த பிரதேச செயலகத்துடன் இணைக்கப்பட்ட படையினர் இடிபாடுகளுக்கு மத்தியில் தொடர்ந்து தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட போது ரூபா 3 லட்சம் ரொக்கம் மற்றும் சுமார் 5 மில்லியன் மதிப்புள்ள தங்க நகைகளை கண்டுபிடித்துள்ளதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. இவ்வாறு மீட்கப்பட்ட 3 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் சுமார் 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க ஆபரணங்கள் என்பனவே கடந்த 14ஆம் திகதி உரிமையாளரிடம் ராணுவத்தினரால் முறையாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
உவா, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் உள்ள 640 பாடசாலைகள் இன்று திறக்கப்படாது என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவெவ அறிவித்துள்ளார்.
ஏனைய பாடசாலைகளின் கற்றல் நடவடிக்கைகள் இன்று வழமை போல் இடம்பெறும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதன்படி மத்திய மாகாணத்தில் 111 பாடசாலைகளும், ஊவா மாகாணத்தில் 524 பாடசாலைகளும், வடமேல் மாகாணத்தில் 5 பாடசாலைகளும் திறக்கப்பட மாட்டாது என்று கல்வி அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். பதுளை மாவட்டத்திலேயே அதிகளவான பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதாகவும் அதற்கமைய மகியங்கனை கல்வி வலயத்தில் 3 பாடசாலைகளும், பிபிலை வலயத்தில் 1 பாடசாலை மற்றும் பசறை வலயத்தில் 88 பாடசாலைகளும், பதுளை வலயத்தில் 112 பாடசாலைகளும், வியலுவ வலயத்தில் 70 பாடசாலைகளும், வெளிமடை வலயத்தில் 110 பாடசாலைகளும், பண்டாரவளை வலயத்தில் 140 பாடசாலைகளும் நாளைய தினம் திறக்கப்பட மாட்டாது என்று அறிவித்திருந்தார். இந்த நிலையில் திறக்கக்கூடிய நிலையிலுள்ள அனைத்து பாடசாலைகளையும் நிலைமையை ஆராய்ந்த பின்னர் நாளைய தினம் திறப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கல்வவ தெரிவித்துள்ளார். இதேவேளை தரம் 11 மாணவர்களுக்கு காப்போத்த சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றுவதற்கான பயிற்சியாக அமைவதால் அந்த மாணவர்களுக்கு பொருத்தமானவாறு 2026 ஜனவரி மாதத்தில் பரீட்சைகளை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பது பொருத்தமானது என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றது. வணக்கம்.